இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அம்மா எந்திரிங்கம்மா, உங்களை முதியோர் இல்லத்துல சேர்த்தது தப்பு தான். எனக்கு வேற வழி தெரியலையே. நீங்க பார்த்து கட்டி வச்ச பொண்ணு தானே, சொந்தத்துல கட்ட வேண்டான்னு நான் எத்தனை வாட்டி சொன்னேன். சொந்தம் விட்டு போகக்கூடாதுடா, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லித்தானே உங்க அண்ணன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. நானும் மறுபேச்சு பேசாம ஒத்துக்கிட்டேன். திருமணமானதுலேருந்து நான் பட்ட கஷ்டம் ஏராளம் அம்மா. உங்களுடைய மனது கஷ்டப்படக்கூடாது என்று நிறைய விஷயங்களை மறைத்து வைத்தேன் அம்மா என்று இறந்து போன தன்னுடைய அம்மாவையே கட்டிப்பிடித்து கொண்டு அழுதான் குமார். என்ன இங்க வந்து சீன் போடுறீங்களா? என்ன பிடிக்கலன்னா உதறிட்டு உங்க அம்மா கிட்ட போய் இருக்க வேண்டியது தானே, அப்புறம் எதுக்காக என் கூட இருந்தீங்க என்று குமாரின் மனைவி சங்கீதா இறந்த வீடு என கூட பாராமல் தன் கணவனை சத்தம் போட்டு கொண்டிருந்தாள். தன் மனைவி பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டே காதில் வாங்காதது போல சிறு வயதில் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மை வளர்த்தார்கள். கூட பிறந்த அண்ணன் வீட்டிலேயே வேலை செய்து சம்பளம் வாங்கி கொண்டு வெளி உலகத்திற்கு கணவன் இழந்த தங்கையை அண்ணன் எவ்வளவு நன்றாக பார்த்து கொள்கிறான் என்று சங்கீதாவின் அப்பாவை புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். சங்கீதா கல்லூரியில் படித்து கொண்டிருந்த போது சக தோழனிடம் நெருங்கி பழகி ஊரை விட்டு ஓடிச் சென்று விட்டாள். 4 நாட்கள் தேடியும் கிடைக்காமல் போகவே பிறகு போலீசில் புகார் அளித்தார்கள். 1 மணி நேரத்தில் கண்டுபிடித்து சங்கீதாவை அவளுடைய அப்பாவிடம் சேர்த்தார்கள். சங்கீதா தன்னுடைய அப்பாவிடம், நான் என்னுடைய நண்பனை நம்பி மோசம் போய்விட்டேன் அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறினாள். அண்ணனுக்காக தங்கையும் அம்மாவுக்காக மகனும் சங்கீதாவை மனநிறைவு இல்லாமல் திருமணம் செய்து கொண்டான் குமார். திருமணத்தன்று மட்டும் வீட்டில் வந்து பாலும் பழமும் சாப்பிட்டு விட்டு போனதோடு சரி. அதன் பிறகு உங்க வீட்டில் எந்த வசதியும் இல்லை, என்னால் அங்கு வந்து வாழ முடியாது, நீ இருப்பதா இருந்தால் இங்கே இரு என்று சொல்ல, உனக்கு எப்ப என்னுடைய வீட்டிற்கு வருவதற்கு இஷ்டப்படுகிறாயோ அப்பொழுது வா என சொல்லிவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டான் குமார். தன் மகனின் நிலையை அறிந்த தாய், எனக்கு வயதாகி விட்டதடா, நீ மாமா வீட்டில் இருப்பதில் தவறு இல்லையே, உன் மனைவி எங்கே இருக்கிறாளோ அங்கே இருப்பதுதான் சரி, நானும் என்னுடைய அண்ணன் வீட்டிலேயே கடைசி வரைக்கும் இருக்கிறேன் என்று சொல்லி இரு குடும்பத்தாரும் சமாதானம் செய்து வாழ்ந்து வந்தார்கள். உன்னுடைய அம்மாவை எங்கேயாவது முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து விடு. முதலில் செஞ்ச மாதிரி வீட்டுல எல்லா வேலையும் செய்ய முடியவில்லை, அவங்கள தண்டமா வச்சு சோறு போடுறதுக்கு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடு என சங்கீதா தன் கணவன் குமாரிடம் சொல்லி கொண்டிருந்தாள். எங்க அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதாக இருந்தால் நானும் இந்த வீட்டை விட்டு சென்று விடுகிறேன். உன்னுடைய மிரட்டலுக்கு எல்லாம் நான் பயப்படுற ஆளு கிடையாது என்றான் குமார். நான் என்னுடைய அப்பாவிடம் சொல்லிவிட்டேன். அதனால் நாளை காலை உங்க அம்மா வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. உங்க அம்மா இருக்காங்களான்னு கேட்டுப்பாரு, அவங்க இருக்க மாட்டாங்க என சொன்னாள் சங்கீதா. எங்க அம்மாவை என்னடி சொன்ன?
இதோ இப்போதே என்னுடைய அம்மாவிடம் கேட்கிறேன் என வேகமாக அம்மாவை பார்க்க சென்றான் குமார். ஏண்டா, என்னடா விஷயம் என்று அம்மா கேட்க, நீங்க இந்த வீட்டை விட்டு போனீங்கன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்றான் குமார். நான் முதியோர் இல்லத்துக்கு போகல, அங்கு இருக்கிறவங்களுக்கு சமையல் செய்து போடுறதுக்காக போறேன். 3 வேளையும் சாப்பாடு போட்டு நல்லா சம்பளம் தர்றதா சொல்லியிருக்காங்க. அதற்காகத்தான் நான் போகிறேன். நீ எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம். நானும் உங்களை பார்க்க அடிக்கடி வருவேன் என்றாள் குமாரின் அம்மா. நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அம்மா, நான் தான் வேலைக்கு போகிறேன்ல, நான் உங்களை வைத்து காப்பாற்றுகிறேன் என்று குமார் சொல்ல, இல்லடா, நீ உங்க மாமா வீட்டில் இரு, நான் முதியோர் இல்லத்தில் இருக்கிறேன், என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றாள் குமாரின் தாய். அம்மாவின் பேச்சை மீறினால் வேறு ஏதாவது அம்மா முடிவு எடுத்துவிட்டால் என்ன செய்வது என்று குமார் சரி என ஒப்புக்கொண்டான். குமாரின் அம்மா முதியோர் இல்லத்தில் சேர்ந்ததிலிருந்து தன்னுடைய மகன் குமார் மாமா பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என சொல்லியும் நான் எடுத்து சொன்னவுடன் மறுபேச்சு பேசாமல் அண்ணன் மகளை திருமணம் செய்து கொண்டான். ஒருவனுடன் ஓடி 4 நாட்கள் இருந்த பிறகு இவளுக்கு யார் வாழ்வு கொடுக்க போகிறார்கள் என்று நினைத்துதானே தன்னுடைய மகனை திருமணம் செய்து கொள்ள சொன்னேன். ஆனால் நான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான காரியத்தை செய்துவிட்டேன் என தினமும் மனம் தளர்ந்து சோகத்திலிருந்து மீள முடியாமல் படுத்த படுக்கையாகி தூக்கத்திலேயே உயிர் பிரிந்தது. அம்மா நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்துதானே நான் பிரிந்து வாழ சம்மதித்தேன் என வாய்விட்டு கதறி அழுது அம்மாவின் உடலின் மேல் விழுந்தவன் எழுந்து கொள்ளாமலேயே உயிர் பிரிந்து அம்மாவுடன் இணைந்து விட்டான் குமார். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.